வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித படுகொலை தொடர்பில் புதிய தகவல்களை வெளிப்படுத்துவேன். சோமரத்ன ராஜபக்ஷவின் திடீர் முடிவு. ஆசிரியர் சேவையில் உள்ளீர்க்க கோரி வடக்கிலும் போராட்டம். யாழ் மக்களிடம் வைத்தியர் கேதீஸ்வரன் விடுத்துள்ள கோரிக்கை. வேலை நிறுத்தம் தீவிரப்படுத்தப்படும். மின்சார தொழிற்சங்கங்கள் அரசுக்கு எச்சரிக்கை. தங்காலை நகரசபையின் ஊழியர்களுக்கு ஒரே நேரத்தில் விடுமுறை வழங்கப்பட்டது எப்படி? வெளியான தகவல். தேசபந்துவின் நியமனத்தில் வலுக்கும் சர்ச்சை. நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. வழக்கு விசாரணைகள் முடியும் வரை ஹரக்கட்டாவை தடுப்பு காவலில் வைக்க தீர்மானம். சட்டவிரோதமாக கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த பெண் உட்பட இருவர் கைது. வெள்ளவாயவில் மற்றுமொரு கோர விபத்து. போதைப்பொருள் விநியோகத்தின் பின்னாலுள்ள அரசியல் சக்திகள். tamil எம்பி பகிரங்கம். பிரான்ஸ் அரசாங்கம் இன்று கவிழும். அரசியல் நெருக்கடியில் நாடு.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரையில் வெளிப்படுத்தாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்த உள்ளதாக சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரையில் வெளிப்படுத்தாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்த உள்ளதாக சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் இதுவரையில் எந்த ஒரு பதிலும் கிடைக்காததன் காரணமாக சோமரத்ன ராஜபக்ஷ மீண்டும் தனது மனைவியினூடாக கடந்த வாரம் ஜனாதிபதிக்கு மற்றுமொரு கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை விவகாரத்தில் தனது வகிபாகம் தான் உள்ளடங்கலாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய 5 இராணுவத்தினரும் திட்டமிட்டு சிக்க வைக்கப்பட்டமை மற்றும் இந்த விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் வகிபாகம் என்பன உள்ளடங்கலாக சோமரத்ன ராஜபக்ஷவினால் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்திலும் முன்னைய வெளிப்படுத்தல்களிலும் குறிப்பிட்டிருந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரையில் வெளிப்படுத்தாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவரான சோமரத்ன ராஜபக்ஷ வழங்கிய ஆலோசனைக்கு அமைவாக அந்த வெளிப்படுத்தல்களை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி 1996ஆம் ஆண்டில் வடக்கில் இடம்பெற்ற செம்மணி மனித படுகொலை, வடக்கில் சித்திரவதை கூடங்கள் நடாத்தப்பட்ட விதம், அவற்றுடன் தொடர்புடைய இராணுவ உயரதிகாரிகள் தொடக்கம் ஜனாதிபதி வரை அவற்றை செயற்படுத்திய சகல அதிகாரிகளதும் பெயர் விவரங்கள் போன்றவற்றை இந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வெளிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமித்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட சகல அதிகாரிகளையும் சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் பாதிக்கப்பட்ட யாழ் மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுமாறும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
பட்டதார நியமனத்தில் உள்ளிருக்கப்பட்டு பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தங்களை ஆசிரியர் சேவையில் உள்ளிருக்குமாறு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பட்டதாரி நியமனத்தில் உள்ளீர்க்கப்பட்டு பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தங்களை ஆசிரியர் சேவையில் உள்ளீர்க்குமாறு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டம் யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் 18,000க்கும் அதிகமான பட்டதாரிகளே இவ்வாறு மாவட்டந்தோறும் இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று தொழில் வாய்ப்புகளுக்காக காத்திருந்த ஆயிரக்கணக்கான பட்டதாரிகளுக்கு கடந்த ஆட்சி காலத்தில் அபிவிருத்தி உத்தியோகர் நியமனம் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நாடு முழுவதும் நிலவிய ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் குறித்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்களாக உள்வாங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் காரணமாக இருவேறு நிலைகளில் தமது பதவியும் சேவையும் இருப்பதனால் தாம் பல்வேறு இடர்பாடுகளை நாளாந்தம் எதிர்கொள்வதாகவும் மனதளவிலும் பல்வேறு துயரங்களை எதிர்கொள்வதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே தமது கோரிக்கைகளுக்கு தீர்வை கோரி இன்றைய தினம் வடக்கு ஆளுநரிடம் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளோம் என சுட்டிக்காட்டியுள்ளனர். முன்னதாக யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக ஒன்று கூடிய குறித்த ஆசிரியர்கள் வடக்கு ஆளுநர் அலுவலகத்திற்கு ஊர்வலமாக சென்றனர். ஆளுநர் சந்திப்பிற்காக ஆசிரியர் சார்பில் மூவர் அழைக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்ட நிலையில் குறித்த பிரச்சினை தொடர்பில் தான் அவதானம் செலுத்துவதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் பருவமழை காலம் ஆரம்பிக்க இருப்பதால் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியுள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் பருவ மழைக்காலம் ஆரம்பிக்க இருப்பதனால் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியுள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். செய்திக்குறிப்பொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோயின் பரம்பல் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் யாழ் மாவட்டத்தில் 937 டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தில் யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் பதிவு செய்யப்படவில்லை. யாழ் மாவட்டத்தில் பருவமழைக்காலம் ஆரம்பிக்க இருப்பதனால் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியுள்ளது. டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை மாவட்ட மட்டத்தில் ஒருங்கிணைக்கும் நோக்குடன் கடந்த செப்டம்பர் 4ஆம் தேதி மாவட்ட டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டம் இடம்பெற்றது.
இதன் அடுத்த கட்டமாக பிரதேச செயலாளர் தலைமையில் பிரதேச டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டங்களும், கிராம சேவையாளர் தலைமையில் கிராம மட்ட டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டங்களும் எதிர்வரும் செப்டம்பர் 8ஆம் திகதி முதல் 12ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியில் இடம்பெறும். பொதுமக்கள் மத்தியில் டெங்கு கட்டுப்பாடு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் பல்வேறு நிறுவனங்களிலும் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட உள்ளன. யாழ் மாவட்டத்தில் எதிர்வரும் செப்டம்பர் 14ஆம் திகதி சகல வணக்கத்தலங்களிலும், 15ஆம் திகதி சகல அரச நிறுவனங்களிலும், 16 மற்றும் 17ஆம் திகதிகளில் சகல பாடசாலைகளிலும் இந்த டெங்கு விழிப்புணர்வு நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. இதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்டத்தில் எதிர்வரும் செப்டம்பர் 22ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரையிலான 3 தினங்களும் விசேட டெங்கு கட்டுப்பாட்டு தினங்களாக பிரகடனப்படுத்தப்படுகின்றன. இந்த காலப்பகுதியில் சகல வீடுகளிலும், வேலைத்தளங்களிலும், கல்வி நிறுவனங்களிலும், வர்த்தக நிலையங்களிலும் மற்றும் பொது இடங்களிலும் டெங்கு நுளம்புகள் உற்பத்தியாகும் இடங்களை அழிக்கும் சிரமதான பணிகள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். இந்த காலப்பகுதியில் சுகாதார வைத்திய அதிகாரிகளின் ஏற்பாட்டில் மேற்பார்வை குழுக்கள் வீடுகளையும் வேலை தளங்களையும் கல்வி நிறுவனங்களையும் வர்த்தக நிலையங்களையும் பார்வையிடுவர். இக்குழுக்களில் சுகாதார திணைக்கள, பிரதேச செயலக, உள்ளூராட்சி மன்ற மற்றும் காவல்துறை உத்தியோகத்தர்கள் பங்கு பெற்றுவார்கள். எனவே யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோயை கட்டுப்படுத்த ஒத்துழைப்பு வழங்குமாறு அனைவரிடமும் கோரிக்கை விடுப்பதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மின்சார சபை ஊழியர்கள் தொடங்கிய சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தில் அரசாங்கம் எந்த கவனமும் செலுத்தவில்லை என்று இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
மின்சார சபை ஊழியர்கள் தொடங்கிய சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தில் அரசாங்கம் எந்த கவனமும் செலுத்தவில்லை என்று இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிராக சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழிற்சங்க போராட்டத்தின் முதல் கட்டம் இந்த மாதம் 15ஆம் திகதி வரை செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் இது தொடர்பாக அரசாங்கத்திடமிருந்து எந்த நேர்மறையான பதிலும் கிடைக்கவில்லை என்றால் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் வேலை நிறுத்தமாக தீவிரப்படுத்தப்படும் என்று இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்த எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தங்காலை நகர சபையின் ஊழியர்கள் பலருக்கு ஒரே நேரத்தில் விடுமுறை வழங்கப்பட்டு சுற்றுலா சென்றது தொடர்பான சிக்கலான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
தங்காலை நகர சபையின் ஊழியர்கள் பலருக்கு ஒரே நேரத்தில் விடுமுறை வழங்கப்பட்டு சுற்றுலா சென்றது தொடர்பாக சிக்கலான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நகரசபை போன்ற ஒரு அரசு நிறுவனத்தில் ஒரே நேரத்தில் பலருக்கு விடுமுறை வழங்கப்பட்டது குறித்து விசாரணை மேற்கொண்ட போதே குறித்த விபத்தில் உயிரிழந்த நகரசபையின் செயலாளர் BWK Rupasenawa இந்த விடுமுறைக்கு அனுமதி வழங்கிய அதிகாரி என தெரிய வந்துள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ANEN Abeyratne இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
தங்காலை நகரசபை ஊழியர்கள் குழுவின் இடமாற்றம் தொடர்பாக இந்த சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் உடனடியாக அத்தகைய விடுமுறை எடுப்பது சிக்கலான சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்து எதிர்பாராத விதமாக இடம்பெற்ற பின்னரே குறித்த விடயம் தெரிய வந்ததாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்தில் உயிரிழந்த ஊழியர்களின் குடும்பங்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெறப்பட்ட 10 லட்சம் ரூபாவுக்கு மேலதிகமாக போக்குவரத்து அமைச்சு மேலும் 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தங்காலை நகரசபையின் அங்கீகரிக்கப்பட்ட 47 ஊழியர்களில் 22 பேர் எல்ல வெள்ளவாய சுற்றுலாவில் பங்கேற்றுள்ளதாகவும் மற்றுமொரு குழு சுற்றுலாவில் பங்கேற்கவில்லை என்றும் நகரசபையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்த தங்காலை நகரசபையின் தலைவர் BBG Nandasiri, இத்தகைய எண்ணிக்கையிலான ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்கும் அதிகாரம் அந்த விபத்தில் உயிரிழந்த நகரசபையின் செயலாளருக்கு காணப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்க தயாராக உள்ளதாகவும் தங்காலை மாநகர சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபராக நியமித்ததற்கு எதிரான மனு மீதான விசாரணையை ஒத்திவைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபராக நியமித்ததற்கு எதிரான மனு மீதான விசாரணையை ஒத்திவைத்து உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பில் இன்று இடம்பெற்ற விசாரணைகளின்படி குறித்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபராக நியமித்தமைக்கான தீர்மானம் அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்ப்பளிக்க கோரி குறித்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்கள் பிரீத்தி பத்மன் சூரசேன, மஹிந்த சமயவர்த்தன மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மனு மீதான விசாரணை 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரை ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பாதாள உலக கும்பலின் தலைவரும் போதைப்பொருள் கடத்தல்காரரான ஹரக் கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக விக்ரமரத்ன என்பவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு மீதான விசாரணைகள் முடியும் வரை அவரை தொடர்ந்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்க தீர்மானித்துள்ளதாக சட்டமா அதிபர் இன்று திங்கட்கிழமை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து தப்பிச் செல்ல திட்டமிடுதல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய பாதாள உலக கும்பலின் தலைவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக விக்ரமரத்ன என்பவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு மீதான விசாரணைகள் முடிவடையும் வரை அவரை தொடர்ந்து தடுப்பு காவலில் வைக்க தீர்மானித்துள்ளதாக சட்டமா அதிபர் இன்று திங்கட்கிழமை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஹரக்கட்டாவுக்கு எதிரான வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிஷங்க முன்னிலையில் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது ஹரக்கட்டா தனிப்பட்ட பாதுகாப்புக்காக சூம் காணொலி அழைப்பு ஊடாக நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான சிரேஷ்ட அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார பாதுகாப்பு செயலாளரின் உத்தரவுக்கு அமைய வழக்கு விசாரணைகள் முடியும் வரை ஹரக்கட்டாவை தடுப்பு காவலில் வைக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆனால் ஹரக்கட்டா சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி இந்த கோரிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹரக்கட்டா 2 வருட காலமாக தடுப்பு காவலில் இருந்ததாகவும் அவரை சிறைச்சாலையில் தடுத்து வைக்க இருக்கும் போது மீண்டும் வழக்கு விசாரணைகள் முடிவடையும் வரை தடுப்பு காவலில் வைக்க தீர்மானித்துள்ளமை தவறான விடயம் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஹரக்கட்டாவை தங்காலை சிறைச்சாலையில் தடுத்து வைக்க உள்ளதாகவும் அவர் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இதனை கருத்தில் கொண்ட நீதவான் இந்த வழக்கு எதிர்வரும் 24ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாத்தளை கணேமுள்ள போலீஸ் பிரிவின் ஹொரஹொல்ல பகுதியில் பல்வேறு நபர்களின் கடவுச்சீட்டுகளை சட்டவிரோதமாக வைத்திருந்த பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மாத்தளை கணேமுள்ள காவல்துறை பிரிவின் ஹொரஹொல்ல பகுதியில் பல்வேறு நபர்களின் கடவுச்சீட்டுகளை சட்டவிரோதமாக வைத்திருந்த பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 83 கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த குற்றச்சாட்டில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கணேமுள்ள காவல் நிலைய அதிகாரிகள் குழு நடத்திய சோதனையை தொடர்ந்தே இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான ஆணொருவர் வத்தளையைச் சேர்ந்த 51 வயதுடையவர் எனவும் அந்த பெண் சந்தேக நபர் கணேமுல்லையைச் சேர்ந்த 62 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கணேமுள்ள காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியில் யாலபோவ டிப்போவிற்கு எதிரே இன்று காலை லொரியொன்றும் மோட்டார் வாகனம் ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது.
வெள்ளவாய தனமன்வில பிரதான வீதியில் யாலோபோவ டிப்போவிற்கு எதிரே இன்று காலை பாரவூர்தி ஒன்றும் மோட்டார் வாகனம் ஒன்றும் ஒன்றுடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் வாகனத்தில் பயணித்த இருவர் காயமடைந்து வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்தில் பார ஊர்தியானது வீதியில் கவிழ்ந்துள்ள நிலையில் போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து வெள்ளவாய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதியின் மகன் போன்றவர்களும் போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களில் இருந்த சில ஜனாதிபதியின் மகன்களும் போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சுரிநேசன் தெரிவித்துள்ளார். அதேபோன்று கம்பஹா மாவட்டத்தில் முக்கியமான ஒரு அரசியல் சக்தியாக இருக்கின்றவரும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டவிரோதமான போதைப்பொருள் தொழிற்சாலை இலங்கையில் இயங்கி வருகின்றது என்றால் அதற்கு நிச்சயமாக அதனை பாதுகாப்பதற்குரிய பெரிய அரசியல் சக்திகள் இருந்திருக்க வேண்டும், காவல்துறை சக்திகளும் இருந்திருக்க வேண்டும்.
கைது செய்யப்பட்டவர்களை முறையாக விசாரிக்கின்ற போது அவர்களுடைய இயக்குநர்கள் யார், பணிப்பாளர்கள் யார், இதனை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு எப்படியான மர்மமான திட்டங்கள் கையாளப்பட்டிருந்தன என்ற உண்மைகளை கண்டறிய முடியும். குறிப்பாக வடக்கு கிழக்கில் பலவிதமான போதைப்பொருள் பாவனைகள் யுத்தத்தின் பின்னர் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன. ஒருவர் கேரள கஞ்சாவுடன் பிடிபட்டிருக்கின்றார். பின்னர் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இப்போது மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே பொதுவாக நோக்குகின்ற போது போதைப் பொருளால் நாட்டையும் மக்களையும், குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் பேசுகின்ற மக்களையும் சீரழிக்கின்ற கலாச்சார படுகொலை செய்கின்ற இனப்படுகொலையின் ஒரு வடிவமாகத்தான் இதுவும் இருக்கின்றது. முக்கியமான சூத்திரதாரிகளை வைத்துவிட்டு அவர்களுடைய கருவிகளை பிடிப்பதன் மூலமாக இந்த போதை வஸ்து வியாபார நடவடிக்கையை கட்டுப்படுத்த முடியாது. எனவேதான் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் போதை வஸ்து என்பது நாட்டிலிருந்து துடைத்தெறியப்பட வேண்டும் என்பதோடு இதன் சூத்திரதாரிகளாக இருக்கின்றவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். பிரான்சில் பிரதமர் பிரான்சுவா பைருவின் அரசாங்கம் இன்று மாலை கவிழ்க்கப்பட்டு நாட்டில் பெரும் அரசியல் கொதிநிலை ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பிரான்சில் பிரதமர் பிரான்சுவா பைருவின் அரசாங்கம் இன்று மாலை கவிழ்க்கப்பட்டு நாட்டில் பெரும் அரசியல் கொதிநிலை ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் கடந்த வருடம் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியும் பெரும்பான்மை பலத்தை நாடாளுமன்றத்தில் பெறாத நிலையில் சிறுபான்மை அரசாங்கம் அமைந்ததால் அன்று முதல் அந்த நாடு அரசியல் முட்டுக்கட்டையில் சிக்கியுள்ள நிலையில் புதியதொரு நெருக்கடியாக ஆட்சி வீழும் நிலையும் தோன்றியுள்ளது. இதனால் பிரான்சின் ஐந்தாவது குடியரசில் வரலாற்றில் முதன்முறையாக நாடாளுமன்றத்தின் நம்பிக்கையை கோரும் முதலாவது பிரதமராக மாறும் பிரான்சுவா பைரோ தனது அரசியல் தலைவிதியை இன்று தானே தீர்மானித்து வீடு செல்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசாங்கம் கோரும் நம்பிக்கை வாக்குகளை ஒருபோதும் அதற்கு வழங்கப் போவதில்லை என ஏற்கனவே அனைத்து கட்சிகளும் அறிவித்துள்ளதால் 3 ஆண்டுகளில் ஐந்தாவது பிரதமர் ஒருவர் நியமிக்கப்படுவதற்கான நிலை ஒன்று எழுந்துள்ளது. பிரதமர் தனது வரவு செலவு திட்டத்தை கடந்த ஜூலையில் முன்வைத்ததோடு இந்த நெருக்கடி ஆரம்பித்த நிலையில் இன்று அவரது அரசாங்கம் மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பில் அது தூக்கி எறியப்பட்ட பின்னர் அரசு தலைவர் இம்மானுவேல் மேக்ரோன் ஒரு புதிய பிரதமரை நியமிக்க வேண்டும் அல்லது நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டிய நிலையொன்று உருவாகும். மேக்ரோனை பொறுத்தவரை அவர் ஏற்கனவே நாடாளுமன்ற கலைப்பும் இல்லை, தனது பதவி விலகலும் இல்லை என அழுத்தமாக குறிப்பிட்டு அரசியல் அட்டவணைப்படி ஒட்டியிருக்க விரும்புவதால் புதிய பிரதமர் ஒருவரை அவர் பெயரிடக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசாங்கத்தின் வீழ்ச்சி, அரசு தலைவர் அடுத்து எடுக்க வேண்டிய நகர்வு, நாடளாவிய ரீதியில் இடதுசாரிகள் அறிவித்துள்ள முற்றுகை போராட்டம் மற்றும் பொது பணி புறக்கணிப்பு போராட்டம் ஆகியவற்றால் பிரான்ஸ் இந்த வாரம் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மிகவும் கொந்தளிப்பான காலகட்டத்திற்குள் நுழைவது உறுதியாகியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.